கடவுளை அறிவியலால் நிரூபிக்க முடியுமான்றதானே நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. இன்னைக்கு நான் சொல்லிட்டு போறேன், முடியாது. ஏன்னு சொல்லட்டுமா? யார் கேட்டாலும் இந்த பதில கண்டிப்பான முறை எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் முடியாதுன்னு சொல்றேன். அறிவியலுடைய மூலம் என்ன? பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி, கரெக்டா? இந்த நாலினுடைய மூலம் என்ன? கணக்கு, மேக்ஸ். நீங்க எல்லாத்துலயுமே கணக்கு இருக்கும். இப்ப பிசிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இத்தனை கிலோ வெயிட் சொல்றோமா, ஒரு கணக்கு இருக்கா? H2 + O வாட்டர்னு சொல்றோமா, ரெண்டு ஹைட்ரஜன், கணக்கு வருதா கெமிஸ்ட்ரியில? உயிரியல், பயாலஜி எல்லாத்துலயுமே மூலம் என்னப்பான்னா கணக்கு, கரெக்டா? அறிவியலினுடைய மூலம் நான்கு, இந்த நான்கினுடைய மூலம் கணக்கு. இந்த கணக்கினுடைய மூலம் என்ன தெரியுமா? நம்பர்ஸ். புரியுதா? இப்ப இந்த நம்பர்ல கடைசி நம்பர் எது? சொல்லவே முடியாது. கோடி, 1000 கோடி, 10 லட்சம் கோடி, எதை சொன்னாலும் +1 போட்டுருவோம்ல, கரெக்டா? எதை சொன்னாலும் +1 போட்டுருனாலும்.